Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான பிங்க் கலர் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருந்தேன், என்னோடய ஸ்டூடெண்ட்டோட ஒரு பொண்ணுக்கு மேரேஜு. ஸோ அதனால் அவங்க வந்து எனக்கு நிறைய ப்ளவுசஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு ப்ளவுஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு 7 மாதம் இருக்கும். ஒரு Ramar blue and chocolate colour. நீங்கள் கூட எல்லாருமே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் அந்த நல்லா அந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து வியூஸும் நல்லா போச்சு. சாக்லேட் கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 9.7K views போச்சு. அதுக்கப்புறம் ப்ளூ கலரும் நல்லா போச்சு. அந்த ஜர்தோசி ஒர்க் எல்லாமே செம்மையாக இருக்குது நீங்களும் சொல்லியிருந்தீங்க. ஸோ பார்க்காதவங்க நான் இந்த வீடியோ கூட அந்த லிங்க்கையும் வைக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான், நம்ம வந்து இந்த செலிப்ரிட்டிஸ்லாம் பார்த்து முடித்த பிறகு நம்ம ஒரு ஒரு ப்ளவுஸாக லைனாக பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா டெய்லி வந்து என்னால் வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் அப்பப்போ வந்து ஆர்டர் அர்ஜென்ட் ஆர்டர் இப்போ கொஞ்சம் வர்றதுனால அதை போடுறதுக்கே எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால தான். அண்ட் அதே மாதிரி நம்ம வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன், நமக்கு வந்து மே மாதம் வந்தது இந்த ஆர்டர் எல்லாமே. ஆனால் ஜூன் வரைக்கும் நாங்கள் போட்டுட்ருந்தோம். ஸோ ஜூனில் தான் வந்து அவங்களுக்கு மேரேஜ், சரிங்களா? மே வந்து வந்திருந்தது ஆர்டர்ஸ் எல்லாமே மே வந்துருச்சு. ஜூன் 20 வரைக்கும் நாங்கள் வந்து இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து போட்டிருந்தோம். ஸோ இவங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் ப்ளவுஸு. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சாரி மே வரைக்கும் நம்ம போட்டிருந்தோம். மேக்கு முன்னாடி எனக்கு இந்த ஆர்டர் எல்லாமே வந்திருந்தது. கரெக்டு, நானே மறந்து போயிட்டேன், சாரி. மேக்கு முன்னாடி நமக்கு இந்த ஆர்டர் எல்லாமே வந்திருந்ததுங்க. ஜூன் வரைக்கும் இந்த ஆர்டர் எல்லாமே போட்டிருந்தோங்க. ஜூன் பாதியில், அதாவது ஒரு 5ஆம் தேதி 6ஆம் தேதி முகூர்த்தம் வந்து பார்த்திங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் கல்யாணம். ஸோ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த கல்யாணத்துக்கு ஈவினிங் ரிசப்ஷனுக்கு தாங்க இந்த ப்ளவுஸ் நான் போட்டு கொடுத்தேன், சரிங்களா? நல்லா வந்து ஒரு பிங்க் கலரு ப்ளவுஸ் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ரெண்டு சைடும் பார்டர் வந்து பெருசாக கொடுத்துட்ருந்தான். ஸோ அந்த பார்டர் பெருசாக கொடுத்ததுனால கல்யாண பொண்ணு வந்து என்ன சொல்லியிருந்தானா, அக்கா பார்டர் எனக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, இதை வந்து ஃப்ரண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது மாற்ற முடியுமா அப்படின்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். ஆனால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன ஐடியா பண்ணோன்னா, சரி இந்த டிசைன் அவங்க நெட்டில் இருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அக்கா இந்த டிசைனே போட்டுருங்க, அந்த பார்டரை வந்து மறைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி, இந்த பார்டர் நான் மறைச்சி கொடுத்துட்றேம்மா, ஆனால் ரொம்பலாம் மறைக்க முடியாது. நீ காமிச்சிருக்கிற டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினில் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம இதில் போடுறோம், கொஞ்சம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பேக் நெக் வந்து சிம்பிளாக போதும், ஹேண்டுக்கு மட்டும் கிராண்டாக போதும். ஏன்னா நம்ம வந்து என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸு நல்லா கிராண்டாக பண்ணிட்டோம் 10,000. ஸோ அதனால் இதுக்கு வேண்டாங்க்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்லேயே போடுங்க, நான் நிறைய ப்ளவுஸஸ் வந்து போட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவள் வந்து சொல்லியிருந்தா. சரி ஓகேம்மானா என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் வந்து 2 ப்ளவுஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். அதாவது மார்னிங்கு ஒன்று போடுறதுக்கு அவளுக்கு, சாரி சும்மா அதாவது மார்னிங் வந்து அவங்க வீட்டிலேருந்து வரும்போது ஒன்று பண்ணுற மாதிரி ஒரு என்கேஜ்மெண்ட்டில் சத்தத்தில் ஒன்று பண்ணுற மாதிரி ஒரு ப்ளவுஸ் பண்ணி கொடுத்துருந்தேன் அப்போ கிராண்டாக. ரெண்டாவது இப்போ ரிசப்ஷனுக்கு திருச்சியில் நடந்தது. திருச்சியில் நடக்கும்போது ஈவினிங் ரிசப்ஷனுக்கு நான் இந்த பிங்க் கலரும் அண்ட் அதுக்கப்புறம் மார்னிங் முகூர்த்தத்துக்கு ஒரு மெரூன் கலரும் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம ஒரு ஒரு ப்ளவுஸாக வந்து லைனாக பார்த்துட்டே வருவோம். இந்த நான் வந்து இவங்களது தான் நான் லைனாக போட்டுகிட்டே வர போகிறேன்னு உங்ககிட்ட ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தேன். அது இப்போ தான் நமக்கு வந்து டைம் கிடச்சிது. அண்டு இவங்களதே வந்து நம்ம பேரட் ப்ளவுஸ் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து நான் லாஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு பேரட் ப்ளவுஸ் மேக்கிங் வீடியோ தனியாகவும் அண்டு நம்ம அது எத்தனை நாள் ஆச்சுங்கிற வீடியோவும் தனியாகவும் நம்ம போட போகிறோம். ஸோ அதோட ப்ரைஸும் நான் சொல்லுவேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. இவங்க இந்த ஃபேமிலி இது மொத்தம் நம்ம எத்தனை ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்றது லைனாக பார்க்க போகிறோம். அண்ட் நார்மல் ப்ளவுஸும் நம்ம தான் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தோம். 1.5 மாதத்துக்கு நம்ம இவங்களுக்கே நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எல்லாருமே சேர்ந்து அண்டு நார்மல் ப்ளவுஸஸ் நிறைய தைச்சோம். இப்போயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னும் 5 ப்ளவுஸஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது வந்து நான் இன்னும் போடலை, இன்னும் ஒன்று தான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சு நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். அப்போ இந்த வீடியோட லிங்க்கெல்லாம் அதில் ஷேர் பண்ணுறேன். அப்போ பார்க்காதவங்கெல்லாம் பார்ப்பாங்கல்ல, அதுக்காக தான். ஸோ இதே கஸ்டமர்து நம்ம இப்போ 5 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க திருப்பியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஹேங்கிங் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேங்க. என்னென்னா அவள் வந்து நான் சொன்னல ஜர்தோசி ஒர்க்கு தான் வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. கீழே கையில், ஏன்னா ரொம்ப ஜர்தோசி வேண்டான்ட்டா. ஏன்னா என்கேஜ்மெண்ட்டுக்கு நம்ம வந்து நிறைய ஜர்தோசி வச்சு பண்ணிட்டோம் ஃபுல்லு ப்ளவுஸே வந்து. அதனால் இதில் கொஞ்சம் வந்து பார்ட்ரு மாதிரி கேட்டிருந்தா. அவள் என்ன நினச்சானா, அவள் காட்டும் போது அந்த பார்ட்ரு வந்து சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்தது. நான் சொன்னேம்மா உனக்கு பார்க்க அப்படி தான் தெரியும், ஆனால் இதுவே வந்து உனக்கு கிராண்டாக தான்மா வரும், நீ வேணால் பாரு அப்படின்னு சொன்னேன். சரிங்க ஆண்டி, அப்போ நீங்கள் பேக்கில் வந்து சிம்பிளாக போடுங்கன்னு சொன்னேன். அது கூட கொஞ்சம் பார்க்க அழகாக வந்துடும்மா உனக்கு, ஏன்னா இது ஜர்தோசி ஒர்க்னாலே கொஞ்சம் வந்து ஒர்க்கும் அதிகம் தான் அண்டு ப்ரைஸும் அதிகம் தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகே ஆண்டி, நீங்கள் நான் இதான் என் பட்ஜெட், நீங்கள் அதிலே போடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது நான் கழுத்தில் வந்து என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து 3 லைன்ஸ் ஜர்ரி அண்டு எப்பயும் போல் வந்து சுகர் பீடு, அதுக்கப்புறம் வந்து ஜர்தோசி லோடிங்கு அண்டு அதுக்கப்புறம் வந்து நான் கட் பீடில் அது கொடுத்துருந்தேன். அப்படியே ஒரு மாதிரி சூரியன் மாதிரி கொடுத்துருந்தேன். இப்போ கை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நடுவில் ஒரு பெரிய நல்ல ஸ்டோன் வந்து ஒட்டிட்டு அதை தச்சிட்டு, அதாவது அந்த கிளிப் ஸ்டோன் சொல்லுவாங்களா, அதை தச்சிட்டு அதை சுற்றி ஆரி ரோப்பில் ஒரு லோடிங் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அண்ட் அது வந்து தேர்ட் லெவலில் செகண்ட் லெவலில் வந்து நான் சொல்லித் தருவேன் ஸ்டிச்சஸ் எல்லாமே. அண்டு கட் பீடில் வந்து அப்படியே சூரியன் மாதிரி போட்டுட்டு அதை சுற்றி ஒரு ஜர்தோசியில் அவுட்லைன் கொடுத்தேன். அந்த கட் பீட் ரெண்டு ரெண்டு போடும்போதும் ஒரு 4ஆம் நம்பர் பீடும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை சுற்றி ஜர்தோசியில் அவுட்லைன் கொடுத்துட்டு திருப்பி கட் பீடில் அவுட்லைன் கொடுத்துட்டு அண்டு ஜர்தோசியில் லீஃப்லாம் கொடுத்துட்டு and French knot and pearl. So அப்படியே வந்து ஒரு மாதிரி அந்த இடத்த வந்து கொஞ்சம் அழகாக டிஃப்ரெண்ட்டாக. அதுக்கப்புறம் கீழே அப்படியே வந்திங்கன்னா அதே மாதிரி கட் பீடில் ஒரு சுருள் மாதிரி போட்டுட்டு திருப்பி ஜர்தோசியில் ஒரு லீஃப் மாதிரி நடுவில் போட்டு அண்டு லோடிங் ஒரு லீஃப் மாதிரி போட்டுட்டு அண்டு சுகர் பீடில் லோடிங் லீஃப் மாதிரி போட்டு இது மாதிரி போட்டிருந்தேன். சென்ட்ரு பகுதி அப்படி தான் போட்டிருந்தேன். அண்ட் பார்டர் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்ரு வந்து அவங்க சாரியோட கலர் வந்து பிங்க். இப்போ நீங்கள் ப்ளவுஸ் பார்க்குறீங்க இல்லையா, சேம் அதே கலர் தான். ஸோ அப்போ பிரைட்டாக நம்ம ஒரு பிங்க் கலரில் ஃப்ரெஞ்ச் not மாதிரி கொடுத்துட்டோன்னா அழகாக இருக்கும். ஏன்னா அவங்க காமிச்சதுலேயும் ஃப்ரெஞ்ச் not இருந்தது. ஸோ நான் வந்து கொஞ்சம் பிரைட் பிங்க்கில் ஃப்ரெஞ்ச் not வந்து எல்லாமே கொடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம கழுத்துக்கு என்ன போட்டிருந்தோமோ அதேமாரி தான் மேலேயும் கொடுத்துருந்தேன். அண்டு ஜர்தோசி லோடிங் வந்துட்டு 3 லைன்ஸ் கொடுத்துருந்தேன். அண்டு பேர்லு அண்ட் அதுக்கப்புறம் வந்து கட் பீடில் சூரியன் மாதிரி ஹாஃப் சூரியன், ஸோ அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக போட்டிருந்தேன். அண்டு சின்ன சின்ன பூட்டாஸ் அங்கங்கே. ஸோ இந்த கைக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாருமே மாப்பிள்ளை வீட்டில் வந்து சூப்பராக இருந்தது. நானும் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து நான் காமிக்கிறேன். மாப்பிள்ளையிலேருந்து அம்மா வரைக்கும் எல்லாருமே அழகாக இருந்தது ப்ளவுஸ், எல்லா ப்ளவுஸுமே செம்மையாக இருந்தது அப்படின்னாங்க. அதுதானே நமக்கு வேணும், அதுக்காக தானே இத்தனை நாள் உழைக்கிறோம். அவங்க வாயிலேருந்து நமக்கு ஒரு அப்ரிஷியேட் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அப்போ தான் நமக்கு அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் வேறு யாருக்காவது நமக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. இதானே மெயினு. அதனால் சொல்லிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஹேங்கிங்ஸும் நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தேங்க. இந்த ப்ளவுசஸ் போடும்போது நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து காளிகாம்பாள் கோயில் பாரிஸில் இருக்குது. ஸோ வார வாரம் வேண்டுதலுக்காக 9 வாரம் போயிருந்தேன், சரிங்களா? எப்பயுமே வந்து ஒரு மெட்டீரியல் வந்து நான் வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவேன். ப்ளவுஸ்லாம் எடுத்துகிட்டு போனேன்னா ஆர்டர்லாம் வந்ததுன்னா மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவேன். நான் பாரிஸ் போகிறேனோ என்னமோ அந்த வார வாரம் இந்த ப்ளவுஸுக்காக நான் அலைஞ்சேன் பாருங்க, ஸ்டோன்ஸு அதை மறந்துடுவேன். திருப்பி போவேன், திருப்பி நெக்ஸ்ட் வீக் போகும்போது வாங்கிட்டு வருவேன், திருப்பி நெக்ஸ்ட், அதுமாதிரி ஒன்று ஒன்றுத்துக்குமே நான் வந்து போய் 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 வாங்கினேங்க. அண்ட் ஹேங்கிங்ஸு நான் சொல்லியே ஆகணும். என்னென்னா ஹேங்கிங்ஸ் வந்து அந்த பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி முழு முழுன்னு பூசினா மாதிரி ஒரு ஹேங்கிங்ஸ் கிறிஸ்டல் அங்கே விற்கிறாங்க.
அது வந்து எனக்கு கிடைக்கல ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம ப்ளூ கலர் ப்ளவுஸ் கொண்டு வச்சோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க அந்த பொண்ணு இந்த மாதிரி தான் விரும்புவாள், ரொம்ப இந்த கிறிஸ்டல் ஜொலிக்கிற மாதிரி விரும்ப மாட்டாள். அந்த ஹேங்கிங்ஸ்க்கு நான் அலைஞ்சேன், ஏன்னா இது கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 3-4 ஹேங்கிங்ஸ் வாங்கினேன், அது வந்து எனக்கு காசு வேஸ்ட்டு தான். ஸோ அவள் அதுக்கப்புறம் இது கிடச்சிச்சு, இதையே போட்டுருங்க ஆண்டி ப்ளீஸ் அப்படின்ட்டா. அப்புறம் இதையே போட்டுட்டேன். ஸோ அவளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அண்ட் அதுக்கப்புறம் நடுவில் வந்து எப்பயும் போல் ஜர்கான் ஸ்டோன்லாம் ஒட்டி கிளிப் அந்த ரிங்கு வச்சுட்டு ஸ்டோன் ஒட்டிட்டு அது அப்படியே ஹாஃப் ஆஃப் சூரியன் மாதிரி அப்படியே வி ஷேப்புங்களில் வந்து அந்த கட் பீடை வந்து நான் கொண்டு வந்தேன். அண்ட் அதுக்கு நடுவில் நடுவில் ஒரு 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் பீடியும் ஒரு சுகர் பீடியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து நான் சொன்ன மாதிரி தான் zari and sugar bead, zardozi loading and sugar bead. அதுக்கப்புறம் 4ஆம் நம்பர் பீடு 4 பேர்லில் வந்து வச்சுட்டு அது கூட ஒரு சுகர் பீடு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஹேங்கிங்ஸ் வந்து நான் சொல்லியிருந்தேன் அவகிட்ட, உனக்கு நான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணித்தரேன், என்னென்னா நம்ம வந்து போடுற அந்த கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் எல்லாமே நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஹேங்கிங்ஸ்க்குமே நான் அந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா பிங்க்கு அண்டு கோல்டு மிக்சிங் பண்ணி அது 5 5 ஒரு 10 ஸ்டோனு, அதாவது ஒரு பெட்டலில் இப்போ 4 நம்ம வைக்கிறோம்ல, அப்போ 10 10 10 ஸ்டோனு 3 ரூபா 4 ரூபா 2 ரூபா அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அந்த ஹேங்கிங்ஸ் இருக்குல்ல பேக்கில், அதில் வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டேன். அந்த குட்டி குட்டியாக அந்த கிளிப் ஸ்டோன் வாங்கிட்டு வந்து, ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஜொலிக்கும், பார்க்கறதுக்கு ரிசப்ஷனுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அவளுக்கு வந்து அதை சூஸ் பண்ணி ஐடியா பண்ணி நான் அதை வந்து பண்ணியிருந்தேன். அண்ட் இது வந்து நம்ம ப்ளவுஸ் போடும்போது மேக்கிங் வீடியோ தான். நீங்கள் இந்த ப்ளவுஸ்லாம் நம்ம போட்டு ஆகிட்ருக்கோம், ஒரு 1.5 மாதம் ஆகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ஸோ அதுலேயே வந்து நமக்கு கமெண்ட்ஸ் வந்துருந்து. அண்டு இதில் வாட்ஸ்அப்லேயும் நமக்கு நிறைய பேர் எப்போ இந்த ப்ளவுஸஸ்லாம் போடுவேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது இப்போ இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன் எல்லாமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்டர்லேயும் அப்படி தான் போட்டிருக்கேன் பாருங்கள். நடுவில் ஒரு ஃப்ரெஞ்ச் நாட்டு அண்டு அதுக்கடுத்து ஒரு ஜர்தோசி லோடு அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெஞ்ச் நாட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஜர்தோசி லோடு, அதுக்கப்புறம் பேர்ல் அப்படி கொண்டு வந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் கீழே வந்து ஹேங்கிங்ஸ் வந்து நல்லா அழகாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டோம். அந்த சின்ன சின்ன புட்டாஸு. அப்புறம் அவள் என்ன சொல்லியிருந்தான்னா, அக்கா எனக்கு அந்த பீகாக் பிடிக்கல, அதை மறைச்சி அதை வெட்டிட முடியுமான்னு கேட்டாள். அதை வெட்டிட்டா துணி வந்து பத்தலைங்க. அப்போ ஃப்ரண்ட்டுக்கு துணி வந்து வேறு வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னா, இல்லை இல்லை வேண்டாங்க்கா, எங்கள் மாமியார் வீட்டில் திட்டுவாங்க, நீங்கள் இதுலேயே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால இதுலேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பண்ணிட்டோம். இப்போ நான் தைச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டோன் தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹேங்கிங்ஸ் போடுறதுக்கு முன்னாடி ஸ்டோனை வந்து ஃபுல்லாக தைச்சிட்டோங்க. தைச்சி முடித்த பிறகு cut bead and sugar bead and 4ஆம் நம்பர் பீடில் அப்படியே வாட்டர் ஃபில்லிங் மாதிரி மிக்சிங்காக போடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நான் வந்து அதில் வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து அடைச்சிட்டேன். ஸோ அப்படி அடைக்கும்போது கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது சொன்னாங்க அழகாக தெரிஞ்சுது, ஒரு மாதிரி அப்படியே கிளிட்டரிங்காக ஆச்சு அந்த கல்லுலாம் வந்து நல்லா கொஞ்சம் கிளிட்டரிங்காக ஆச்சு லைட்டிங்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு ஃபோட்டோ தான் என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ நான் தம்ப்லைனில் வைப்பேன் அண்ட் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்யாண பொண்ணு போட்டிருந்த ப்ளவுஸு. சேலத்துக்கு எங்களால் போக முடியல கல்யாணத்துக்கு, அதனால் இங்கே சென்னையிலும் ரிசப்ஷன் வச்சாங்க. ஸோ அந்த சென்னை ரிசப்ஷனுக்கு தான் நம்ம வந்து அந்த கிராண்ட் பேரட் ப்ளவுஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அதை நம்ம லாஸ்ட் வீடியோவாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு நான் எவ்வளோ ப்ரைஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் வித் ஸ்டிச்சிங்கோட, சரிங்களா? வித் ஸ்டிச்சிங்கோட இந்த ப்ளவுஸுக்கு நான் வந்து 65 வாங்கியிருந்தேன். 65 ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இந்த கை பார்டர் போடுறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து 2.5 நாள் ஆச்சுங்க. ஒரு கை போட, இன்னொரு கை போட 2.5 நாளுங்க. ஸோ ஒரு 5 நாள் 2 கைக்கு ஆச்சு வித் ஹேங்கிங்ஸோடு நான் சொல்கிறேன், சரிங்களா? 5 நாள் ஆச்சா? அண்டு கழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 நாள். ஸோ 6 நாள், அதாவது 6.5 நாள் மேக்ஸிமம் இந்த ப்ளவுஸ் வந்து எங்களுக்கு போடுறதுக்கு ஆச்சு. இதுக்கான மெட்டீரியல்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு செலவு பண்ணியிருக்கிறது என்ன, அந்த கிளிப் ஸ்டோன்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 800 ஒரு 850 கிட்ட வந்திருக்கும், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. ஜர்தோசிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75 கிராம்ஸ் அப்படி யூஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றும். அந்த பெரிய கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 15 ரூபா ஒரு கல், நல்ல பெரிய கல். அது உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக கூட தெரியல மேபி. ஸோ நல்ல பெரிய கல். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த டிசைன் சூஸ் பண்ணி பண்ணது தான். ஸோ அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ப்ளவுஸு. அண்டு ஏன்னா அந்த சாரீ வந்து ரொம்ப திக்கு சாரீ. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன ஐடியா பண்ணோன்னா, இதுவே இப்படி கிராண்டாக இருக்குது, பெருசாக இதில் போடாமல் ப்ளெயினில் எடுத்து போட்டுடலாமா அப்படின்னு கூட நாங்கள் யோசித்தோம். அதுக்கப்புறம் இல்லை அவங்க மாமியார் ஆசைப்படுறாங்க இதில் தான் போடணும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து இதுலேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு கிராண்டாக எப்படி கொண்டு வர முடியுமோ அப்படி கொண்டு வந்தோம். அண்ட் அதே மாதிரி பேக்கில் அவள் சிம்பிளாக போதும்க்கா ஆன்ட்டி அப்படின்னதுனால சிம்பிளாக வந்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டிசைனுக்கு 65 ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் வித் ஸ்டிச்சிங்கோடுங்க 750 ஸ்டிச்சிங்க்கு போய்டும், பேலன்ஸ் அமௌண்ட்டு தான் நமக்கு ஆரிக்கு வரும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதுதான். அதே மாதிரி 6.5 நாள் ஆச்சு போடுறதுக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டூடெண்ட்டு எனக்கு வந்து அக்கா ஜர்தோசி வந்து அளவு வச்சு சொல்லிக் கொடுங்க கட் பண்ண அப்படின்னு கேட்டாங்க. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஜர்தோசி நம்ம என்ன தான் அளவு வச்சு கட் பண்ணாலுமே நம்ம டிசைன் வந்து போடும்போது நமக்கு வந்து எப்படினாலுமே அது வந்து டிஃப்ரென்ஸ் வருதுங்க. ஸோ அதனால் நம்ம கண்ணு தாங்க மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம ஒரு ஒர்க்கு போடும்போது நமக்கு அந்த ஒரு பெட்டல் இவ்வளோ பெருசு இருக்கா, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கண்ணோட மெஷர்மெண்ட் வச்சு தான், நம்ம கண்ணில் பார்க்குறத வச்சு தான் நம்ம வந்து வெட்டிக்கணும். சப்போஸ் நீங்கள் பெருசாக வெட்டிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் போடுறீங்கன்னா அதை சோம்பேறித்தனப்படாமல் அதை எடுத்துகிட்டு திருப்பி அதுக்கு தேவையான சைஸை கட் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் ஒர்க்கு போடும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். ஸோ நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஜர்தோசிலாம் வந்து மெஷர்மெண்ட் வச்சுலாம் கட் பண்ணுறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இப்போ வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நான் அதை பண்ணதில்லை. ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்னை கேட்டாங்க, அதனால் அவங்களுக்கும் நான் இதுதான் சொன்னேன். அம்மா நம்ம கண்ணோட மெஷர்மெண்ட், அது கண்ணு தாம்மா நமக்கு மெஷர்மெண்ட்டு. நம்ம கண்ணில் ஃபோட்டோ எடுத்து நம்ம கண்ணை வந்து அப்படியே ஃபோட்டோ மாதிரி வச்சுக்கணுமா. ஸோ அதை கட் பண்ணுறது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஸோ அதனால் நீங்களும் வந்து அப்படி போட முடிஞ்சால் போடுங்க, இல்லைனா இப்படி கூட ட்ரை பண்ணிக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். ஸோ இப்போ இந்த டிசைன் எப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் நம்ம நாளைக்கு சூப்பரான ப்ளவுஸ் டிசைனோடு உங்களோட சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.